நம்ம திருவாரூர் ஐயனார் கோயில் ஸ்ட்ரீட்ல கிறிஸ்டல் காப்பியர் ஷாப்க்கு நான் விசிட் பண்ணியிருந்தேன். இவங்கள்ட்ட ஜெராக்ஸ் மிஷின் மட்டும் இல்லாம ஜெராக்ஸ் மிஷினுக்கு தேவையான raw materials, for example ink பவுடரா இருக்கட்டும், அதற்கு தேவையான பேப்பர்ஸா இருக்கட்டும், டிஎன்பிஎல் அண்ட் இன்டெக்ஸ் நிறைய கம்பெனிஸ்ல ரொம்பவும் கம்மியான பிரைஸ்ல நம்ம திருவாரூர் மாவட்டத்தில் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. இது மட்டும் தான் அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய மெட்டீரியல்ஸ், ஃபார் எக்ஸாம்பிள் லேமினேஷன் பவுச்சா இருக்கட்டும், ஏன் ஸ்டாப்லரா இருக்கட்டும், டை கட்டரா இருக்கட்டும், ஏன் ஸ்பைரல் பைண்டிங் மிஷினா இருக்கட்டும், எல்லாமே வந்து ரொம்பவும் பெஸ்ட் பிரைஸ்ல and quality wise and service wise வந்து பக்காவா ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்கள்ட்ட ஜென்யூன் இங்க் அவைலபிளா இருக்கு. உங்க பிரிண்டருக்கு டூப்ளிகேட் இங்க் போட்டு தயவு செய்து பிரிண்டர் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இந்த ஷாப்பை மறக்காம ஒன் டைம் விசிட் பண்ணி பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இவங்கள்ட்ட ஜெராக்ஸ் மிஷின் நீங்க எடுத்தீங்கன்னா பேஜ்க்கு டென் பைசே மினி அவங்க ஒரு ஸ்கீம் வச்சிருக்காங்க. இதுல வந்து அவங்க மெயின்டெனன்ஸே பண்ணி கொடுத்துருவாங்க. அவங்களுக்கு ஜஸ்ட் ஒரு கால் பண்ணி என்கொயரி பண்ணி பாருங்க. கிறிஸ்டல் காப்பியரை விசிட் பண்ணிடுங்க.
Mandi, Netaji Road, Natesh Theatre Complex, Thiruvarur. Mobile eight two seven zero nine seven four five four eight, eight two seven zero nine seven four five four nine. இந்நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்குபவர்கள்
வஹாப் மெட்ரோ மார்ட்.
ஏக இறைவனின் திருப்பெயரால் அறுபது ஆண்டுகளாக ஆரூர் மக்களின் நல்லாதரவை பெற்ற உங்கள் வஹாப் ஸ்டோரின் Wahab Metro Mart A C railway station அருகில் திருவாரூர். தரைத்தளம் முழுதும் மளிகை பொருட்கள், முதல் தளத்தில் அழகு சாதன பொருட்கள், ஃபேன்சி ஜுவல்லரி, ஸ்கூல் பேக் மற்றும் காலேஜ் பேக் வகைகள், ஸ்டேஷனரி பொருட்கள், கிஃப்ட் ஆர்டிகல்ஸ், டாய்ஸ் பொருட்கள் இன்னும் இன்னும் அத்தனையும் உங்கள் வஹாப் மெட்ரோ மார்ட் ஏசியில். தரமான பொருட்கள், நியாயமான விலை, அன்பான உபசரிப்பு, லிப்ட் வசதி, ஏசி வசதி, விசாலமான கார் பார்க்கிங் வசதி, இலவச டோர் டெலிவரி, விசேஷங்களுக்கு தாங்கள் வாங்கிய பொருட்களில் மீதம் ரிட்டர்ன் எடுத்துக்கொள்ளும் வசதி என எண்ணற்ற சிறப்பு அம்சங்களோடு உங்கள் Wahab Metro Mart A C railway station அருகில் திருவாரூர்.
இது இந்த இது இந்த ஒரு வார்டோட வார்டோட சூப்பர்வைசர். இப்போ இந்த ஃபார்மில் பொறுத்த வரைக்கும் ஒரு வாக்காளர் இங்கே இருக்காங்க. இந்த வாக்காளருக்கு இவன் வந்து இப்போ இருக்க வாக்காளர் வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சில் உள்ள பட்டியலோட டீட்டெயிலும் இங்கே இருக்குது. இந்த இப்போ லைவ்ல இருக்க வாக்காளர் பட்டியல் டீட்டெயிலும் இங்கே இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருக்குது. இருபத்தஞ்சில் உள்ள வாக்காளருக்கு அவங்களோட டீட்டெயிலை எழுதுறோம். இந்த இருபத்தஞ்சில் உள்ள வாக்காளர் பேர் என்ன எழுதுறோம்? ஃபர்ஸ்ட் பிறந்த தேதி எழுதுறோம். அதுக்கப்புறம் தான் ஆதார எண், விருப்பம் இருப்பின்னு சொல்லிட்டாங்க. விருப்பம் இருப்பின்னா இருந்தா எழுதலாம், இல்லை எழுதாம விடலாம். எழுதி ஆகணுங்கிறீங்களா? அப்லோட் எடுக்குது.
அப்லோட் ஆகுதா? இந்த அப்ளிகேஷன் கண்டக்டை பொறுத்த வரைக்கும் விருப்பம் இருப்பின் இருந்தா தேவையில்லை, விருப்ப தேர்வு ஒன்று தேவையில்லைங்கிறதே எங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. அப்லோட் பண்ணி இன்னும் பார்க்கல, இன்னும் ஒரு நாங்க ஒரு ம் எழுதிருங்க, எழுதிருங்க.
நீங்க வந்து இப்ப எழுதலாம் சொல்றீங்களா, எழுத வேணாம்? ஆப்ஷன் தான்.
ஆதார் நம்பரை எழுதிருங்க, எழுதிருங்க.
ஆதார் நம்பர் எழுத சொல்றீங்க.
செல் நம்பரு, தந்தை பெயர், தந்தை பெயர் எழுதுறீங்க. தந்தை சப்போஸ் இறந்துட்டு அவங்க வாக்காளர் அட்டையே உங்கள்ட்ட இல்லைனாலும் அதை எழுத வேணாம், ஐஃபோன் போட்டுருங்க. அதே மாதிரி தாயார் பெயர், தாயாரோட பெயருக்கு கீழே அவங்க வாக்காளர் அட்டை கேட்குறாங்க, இருந்தால் எழுதுறீங்க. உறவினர்னு கேட்குறாங்க. இப்போ வந்து இங்கே ஒரு ஜென்ஸாக இருக்கும்போது அவரோட துணையார் யார் வருவாங்கன்னா மனைவி வந்துருவாங்க. சப்போஸ் இங்கே மனைவி இருந்தாங்கனாக்கா அவருக்கு கணவர் வந்துருவாங்க, அது துணைவியார். இது மேல உள்ள டீட்டெயில்ஸ்.
மேல ஒரு முடிஞ்சு.
கீழே உள்ள டீட்டெயில்ஸ் வந்து இவர் வந்து
ஒரு நிமிஷம், ஃபோன் நம்பர் யார், எந்த ஃபோன் நம்பர் சொல்றேன்?
இவர் இவருடைய ஃபோன் நம்பரு, ஆ அதில் அவரோட ஃபோன் நம்பர் தான்.
அவரோட ஃபோன் நம்பர் ஏற்கனவே
வாக்காளர் வாக்காளரோட வாக்காளரோட தொலைபேசி என்ன
இல்ல, சொல்லி முடிக்கட்டும் சார், சொல்லி முடிக்கட்டும். இரு இருங்க இருங்க, சொல்லி முடிக்கட்டும், சொல்லி சொல்லி முடிக்கட்டும், சொல்லி முடிக்கட்டும்.
அது கிடையாது. அவர் தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு நம்பர் எந்த நம்பர் கொடுத்தாலும் அதை எடுத்துக்கும், அந்த நம்பர் அப்டேட் ஆகி வந்துடும். இந்த இடத்துல வந்து இவர் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுல வாக்களிச்சிருக்கார் அப்படின்னா அவர் வாக்காளர் டீட்டெயில் இருக்கும், ரெண்டாயிரத்தி ரெண்டுல உள்ளது இருக்கும். அவரோட டீட்டெயில் எடுத்து வாக்காளர் பெயர் எடுத்துட்டு அவரோட பேரு, இந்த வாக்காளரோட பேர் சேம் பேரு, வாக்காளர் முந்தைய வாக்காளர் இருப்பின்னு போடுறாங்கல்ல, அது வந்து நீங்க எடுக்கும் போதே அந்த பழைய வாக்காளர் லிஸ்ட்ல அவரோட பேர் இருக்கும், பேர் அடையாள அட்டை பழைய நம்பர் இருக்கும். சப்போஸ் பழைய அடையாள அட்டையில ஒரு நம்பர் இல்லை, ஐபோன் போட்டிருக்கும் பழைய லிஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அடையாள அட்டை வராது. அப்படி வராத பட்சத்துக்கு இங்க உள்ள புது வாக்காளர் அட்டையை எழுதிருங்க. அதுக்கு கீழே உறவினர் பெயர், அந்த வாக்காளர் ரெண்டாயிரத்தி ரெண்டுல உள்ள வாக்காளர் அட்டை எடுத்தோம்னா உறவினர் பெயர் என்னக்கா அப்பாவோ அம்மாவோ ஏதோ ஒன்று கொடுத்துருப்பாங்க. மேக்ஸிமம் அப்பா ஓட்டு தான் இருக்கும். ஜென்ஸா இருந்தால் அப்பா ஓட்டு இருக்கும், ஜென்ஸா இருந்தால் அப்பா ஓட்டு இருக்கும். அதே வந்து லேடிஸா இருந்தாங்கன்னா கணவர் பேர் போட்டு கொடுத்துருப்பாங்க. அப்ப என்ன உறவுமுறை பேர் என்ன இருக்கோ அந்த பேர் எழுதுறீங்க. அவங்க இவங்களுக்கான உறவுமுறை இவங்க யாரு? இவருக்கு வந்து அப்பா போட்டு கொடுத்தாங்க தந்தை, அம்மா போட்டு கொடுத்தாங்கன்னா தாயாரும் போட்டிருப்பாங்க. அது இவங்க லேடிஸா இருந்தாங்கனாக்கா கணவர் போட்டாங்கன்னா கணவர் போட்டா கணவர், அதான் உறவு முறைங்கிறது கணவர். மாவட்டம் திருவாரூர், மாநிலம் திருவாரூர், சட்டமன்ற தொகுதி என்னங்கிறத பார்த்துக்கோங்க. மேக்சிமம் இங்க நம்ம நம்ம திருவாரூருக்குள்ள இருந்தாங்கன்னா நூத்தி எழுபத்தி நாலு தான் சட்டமன்ற தொகுதி. நூத்தி எழுபத்தி நாலு ரெண்டாயிரத்தி ரெண்டுல நம்ம திருவாரூர் தாண்டி வெளில எங்கேயா இருந்தாங்கனாக்கா அந்த சட்டமன்ற தொகுதியை பார்த்து தான் போடணும்.
ரெண்டாயிரத்தி ரெண்டுல
இங்க போடும்போது நூத்தி எழுபத்தி நாலு திருவாரூர் எழுதிவாங்க. பாகம் நம்பர் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஒரு பாகம் நம்பர் இருந்திருக்கும். அந்த பாகம் நம்பர் அந்த ஓட்டடிக்கு ஒரு வரிசை எண்ணம் இருக்கும். அந்த வரிசை எண்ணம் இங்கே ஃபுல்லாக பண்ணணும். இது இவர் இவர் வந்து அது ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்ததுன்னா ஓட்டு போட்டு இருந்து ஓட்டு இருந்தா ரெண்டாயிரத்தி ரெண்டுல அவர் போடலை அப்படிங்கிற பட்சத்துல இப்போ வந்து உங்க உறவினர் உள்ள அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி இந்த நாலு பேரை தவிர வேற யாரை எடுத்து கொடுத்தாலும் எடுத்துக்காது. அவங்க சந்ததினா அவங்க தான்.
இப்போ ஒரு ஒரு தாத்தா இருக்காரு, ஒரு தாத்தா தாத்தா இருக்காரு, அவங்களுக்கு ஒரு பிள்ளைங்க இருக்காங்கனாக்கா அந்த தாத்தா வச்சு அவங்க பிள்ளைங்க அவங்க பேர பிள்ளைங்க அப்படி ஃபில்அப் பண்ணலாம். வம்சாவளின்னு சொல்லுவோம்ல, அந்த கேட்டகரியில கொண்டு வராங்க. ஏன்னா வம்சாவளியா அவங்க அவங்களோட நோக்கமே என்னன்னா, வம்சாவளியா அவங்க தமிழ்நாடு சார்ந்தவங்க தானா, இங்கே தான் இருக்காங்களாங்கிறத கண்டு கண்டுபிடிக்கிறதுக்காக தான் அது பண்றாங்க. இப்போ இந்த இடத்துல ஃபில்அப் பண்ணும்போது இவங்க அப்பா இருக்காரு, இவருக்கு ஓட்டு இல்லாத பதினெட்டு வயசு பத்தொன்பது வயசு இருபது வயசு இருக்கும்போது அப்பா ஓட்டு போட்டிருப்பாரு. அவங்க அப்பாவோட டீட்டெயில் எடுத்து அவரோட பேரு, அவரோட வாக்காளர் படையாட்ட அடையாள அட்டை எண் வந்து போடணும். அதுல ஒரு ஆமா இது போடணும்.
அது மேல கால ஃபுல்லா கீழ
உறவினர் பேரு, இந்த உறவினர் பேருங்கிறதுல என்ன பண்ணணும்னாக்கா, இந்த வாக்காளர் இருக்கல்ல, இங்க ஒரு வாக்காளர் அவங்க அப்பா எடுத்து ஃபில்அப் பண்ணீங்கன்னா அவங்க தாத்தா இருப்பாங்க. இவருக்கு வந்து அப்பா இருப்பார். இவர் இவர் ஃபில்அப் பண்ணும்போது அப்பா இருப்பாரு. இங்க இவருக்கு வந்து தந்தைன்னு போற மாதிரி இருக்கும். இங்க ஃபில்அப் பண்றது இவங்க அப்பா, தந்தைன்னு போற மாதிரி இருக்கும். சப்போஸ் தந்தை இல்லை, நிறைய பேருக்கு ஒரு குழப்பம் இருக்கு. இப்ப இந்த இடத்துல உள்ளவரோட இவருக்கு தானே என்னன்னு மெர்ஜ் பண்ணணும், இவருக்கு அதான் கம்பேர் பண்ணணும். அப்படி பண்ணும்போது இவங்க அவங்க அப்பானுங்கும் போது இங்க அப்பான்னு போற மாதிரி சூழ்நிலை வரும். முக்கால்வாசி பேர் இங்க அப்பா ஃபில்அப் பண்ணாலே உங்களுக்கு இவருக்கு ஒரு அப்பா தான் வருவார், இவருக்கு ஒரு அப்பா தான் வருவார். இதனால எந்த ஒரு பிரச்சனையும் வந்துட போறது கிடையாது. சப்போஸ் இவன் மாத்தி போட்டு தந்தைன்னு வரனா ஒரு பிரச்சனை வந்துடக்கூடாது. மாவட்டம் மாநிலம் அதே ஸ்டேஜ் தான், சட்டமன்ற தொகுதி என்னங்கிறது அதே நூத்தி எழுபத்தி நாலு தான் இங்கே வரும். வேற தொகுதியாக இருந்தால் இது வந்துடும். ஓகேவா? இங்கே வந்து பிஎல்ஓ கையெழுத்து போட்டுட்டு இங்கே வந்து நீங்கள் கையெழுத்து போடுறீங்க, இங்கே பிஎல்ஓ கையெழுத்து போடுவார். சப்போஸ் நீ தப்பா அப்பா ஃபில்அப் பண்ணியிருந்தா கூட ஒரு ஃபார்ம் கையில் வச்சிருக்காங்க, அதை சரி பண்ணி ஃபில்அப் பண்ணி அவங்கள்ட்ட கொடுத்துருங்க. சப்போஸ் டேட்டாஸ் தப்பாக இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அச்சம்லாம் இருக்க தேவையில்லை. சப்போஸ் டேட்டா திருத்தி எழுதிருக்கீங்க, கொண்டு போய் ஸ்கேன் பண்ணால் ஓட்டு காணா போயிடும் அப்படிலாம் கிடையாது. ஓட்டடி சேர்க்கக்கூடிய சூழ்நிலை வந்து யாருக்கான அதிகாரம் இருக்குனாக்கா இங்கே ஏஆர்ஓ ப்ளஸ் ஆர்டிஓக்கு இருக்குது. நாங்கள் ஸ்கேன் பண்ணி நாங்கள் டேட்டாஸ் உள்ள கரெக்டாக கொடுத்து ஏற்றிட்டாலே உங்களுக்கு ஓட்டு கன்ஃபார்ம் ஆகிடும். டேட்டாஸ் கரெக்டாக கொடுத்தா மட்டும் தான் அதை உள்ள எடுத்துக்கும். முன்னாடி வந்து நிறைய பேருக்கு வந்து இப்போ ரெண்டாயிரம் ஐம்பது ஐம்பது வயசுக்கு மேலே உள்ளவங்க, நாற்பது வயசுக்கு மேலே உள்ளவங்க எல்லாம் வந்து பிஎல்ஓ ஆப்பில் வந்து அட்டாச் ஆகாமல் இருந்துச்சு. இப்போ ஐம்பது வயசுக்கு மேலே உள்ளவங்கள இதே பேரில் ஓட்டு போட்டிருந்தாங்கன்னா மெர்ஜாகி எல்லாருக்கும் வந்திருக்கு. பிஎல்ஓ ஆப்பில் பார்த்தீங்கன்னா மெர்ஜாக வந்திருக்கு. பிஎல்ஓ ஆப்பில் மெர்ஜாகி வராதவங்களுக்கு தான் உங்களுக்கு சிரமம். முப்பத்தெட்டு வயசு இருபத்தெட்டு வயசு எல்லாம். அதில் அவங்க அப்பா அம்மா இங்கே யாராவது இருந்தாங்கன்னா அவங்க ஓட்டர் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா அவங்க ஓட்டர்ல லிங்க் இருக்கும், அதை எடுத்து வச்சு ஃபில்அப் பண்ணிக்கலாம். வேற
ரெண்டு ரெண்டு அப்ளிகேஷனுமே தப்பா இருக்கு உங்களுக்கு.
தப்பா எழுதுறாங்கன்னா அதை திருத்தி எழுத சொல்லுவேன்.
திருப்பி சரி பண்ணி அடிக்கலாமா?
திருத்தி எழுத சொல்லுங்க. ஒயிட் என்ன வைக்கல, லைட்டாக கோடை கழிச்சுட்டு கீழே எழுத சொல்லுங்க. அடிச்சுட்டு பக்கத்துல எழுதுங்க.
இந்த மாதிரி
ஸ்கேன் பண்ணி உள்ள ஏத்த போறது நாங்க தான்.
இந்த மாதிரி ஓகே தானே?
ஓகே ஓகே, பரவாயில்ல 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 பரவாயில்ல,
நம்மளுக்கு தெரியுது பாருங்க, தெரியுது பாருங்க.
திருத்தின அப்ளிகேஷன் எடுத்துக்குவாங்க.
எடுத்துக்குவாங்கண்ணே.
ஆ மேடம் மேடம் சொல்றாங்க, சில பேர் சொல்றாங்க திருத்தினா
நாங்க தானே
சார் ஒரு நிமிஷம் சார்.
செல்லாதுன்னு.
இந்த இதுல இப்போ எங்க அம்மா இறந்துட்டாங்க, ஓகே, அவங்களோட பேரை டீட்டெயில் எழுதலாம்ல?
அங்க திருத்தினா செல்லாதுங்கிறாங்க.
இறந்து போனவங்களோட பேர் எழுதிருங்கண்ணே. உங்களுக்கு வந்து வாக்காளர் அட்டை இருக்காது.
ஆ,
இறந்து போனவங்க வாக்காளர் அட்டை இருக்காது. அப்ப அவங்களோட பேர் எழுதிங்க.
பேர் மட்டும் எழுதுனா போதும் இல்ல?
இந்த பையனுடைய தகப்பனார் இறந்துட்டாங்க சார்.
ஆ.
அவங்களுடைய இது இறந்துட்டு ஆ
தகப்பனார் இறந்தா கூட இறந்தா கூட அவருக்கு வாக்காளர் அடையாளம்னு ஒண்ணு இருக்கும்.
சரி, ஆ சரி,
நீ கேளு டேரக்டா.
ரெண்டாயிரத்தி ரெண்டுல வாக்களிச்சு தானே
அதே இல்லைன்னா அவர் இறந்து சர்டிஃபிகேட் தேதியை போடலாமான்னு கேட்குறேன்.
இல்ல, இங்க இங்க வந்து டீடைல்
தேதியே கேட்கலையே.
தகப்பனார் இறந்துட்டாங்க.
இறந்துட்டாருன்னா இங்க இங்க அந்த டீடைல் எழுதலாமான்னு கேக்குறாப்ல.
இறந்த டேட் இல்லைன்னா எப்படி?
டீடைல்
அவங்க அவங்க அப்பா இறந்திருந்தாலும் பரவாயில்ல, ரெண்டாயிரத்தி ரெண்டு வாக்காளரா இருந்தாலே போதுமானதை டீட்டெயில் எழுதிக்கலாம். உயிரோட இருந்தவன் தான் எழுதணும்னு அவசியம் கிடையாது. அவங்க அப்பா இப்பதான் இறந்திருப்பாரு. ரெண்டாயிரத்தி ரெண்டுங்கிறது இப்ப இதுக்கு எவ்வளவு ஒரு பத்து பன்னெண்டு
ஆமா.
இறந்துட்டாங்க.
ம்.
அவங்களுக்கு டிடி கியூஎக்ஸ்னு வரல.
சரி ரைட்டு.
வெறும் நம்பர் மட்டும் தான் வந்திருக்கு. இத வெப்சைட்ல போட்டா எடுக்க முடியல. என்ன பண்ணலாம்?
ஆ, எடுக்க மாட்டேங்குது.
இத போட்டா உள்ள எடுத்துக்க மாட்டேதா?
நானும் காலையில இருந்து இந்த வெப்சைட்ல பாத்துட்டேன்.
இது வந்து சொச்சம் வருது
எடுத்துக்கல. அவங்களுக்கும் அந்த detail வரல. இது எல்லாமே டிஎன் வருது.
ஓகே.
என்ன பண்ணலாம்?
ம். இதை மெர்ஜ் பண்ணி நம்ம புது புது வாக்காளர் இருக்காங்களா? புது வாக்காளர் இருக்காங்களா?
இந்த கார்டு இத போடுறதா இத போடுறதா?
இதுதான் சார் உங்களுக்கு வந்துட்டு உங்களுக்கு வந்த வரையும் பிரச்சனையே கிடையாது.
உங்க வந்து லிஸ்ட்ல கரெக்டா வந்தவங்களுக்கு பிரச்சனை இல்லை, வராதவங்களுக்கு மட்டும் தான்.
வந்தவங்களுக்கு
நாங்க போடுறது இத போடுறதா இத போடுறதா நம்ம கேள்வி. ஏன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டுல இதான் இருக்கு.
ஆ, இதை வச்சுக்கிறதா இது ச- எதுல வச்சு
இத போடுறதா? ஏன்னா நாங்க அப்ளிகேஷன்ல ஃபுல்லப் பண்றதுக்கு தான் கேக்குறேன். ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருக்கிறவங்க இதுல ஃபுல்லப் பண்றோம்னு சொல்றீங்க.
அம்மா, ரெண்டாயிரத்தி ரெண்டுல இதே இதே நம்பர் தான் இருக்கா?
இந்த நம்பர் தான் இருக்கு.
இந்த நம்பர் இல்ல, இது போட்டாதான் ரெண்டாயிரத்தி நம்பர்ல ப்ரூஃப் எடுக்குது, எடுத்துக்குது.
நம்பர்ல எடுக்குது?
நான் அப்போ வந்து எந்த சீரியல் நம்பர்ல போட்டாங்கன்னு இத வச்சு எடுத்துக்கலாம். இது எடுக்குது. இது எடுக்கல.
ஏன்னா இந்த ஓட்டர் ஐடி நம்பரை புதுப்பிச்சுட்டாங்க. ஒரு ஒரு ரெண்டாயிரத்தி ரெண்டுல புதுப்பிச்சு
எது செஞ்சாலும் இல்ல, இல்ல, நீங்க எது செஞ்சாலும் நாங்க ஏத்துக்கிறோம்.
நான் அதுதான் உங்ககிட்ட சொல்ல போது சொல்லிட்டேன்.
நாங்க இதுல எதை போடுறது?
நான் அதான் அதை சொல்லிட்டேன். நான் வந்து பழைய அம்மா, இந்த நம்பரை எடுத்துக்க மாட்டேன்.
போடுறதா இதை மட்டும் போடுறதா? இதுல தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதை பாருங்க.
அப்படியா? இந்த நம்பர்
இந்த வெறும் நம்பரை போட்டா ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஓட்டு போட்ட லிஸ்ட்ல காட்டல. இது போட்டா நம்ம வெப்சைட்டுக்குள்ள போயிட்டு அப்ளை பண்ண சொல்றாங்கல்ல, அதை அப்ளை பண்ண முடியல.
ஆ, இந்த போட்டோ எடுத்துக்க மாட்டேங்குது.
எடுத்துக்க மாட்டேங்குது. எடுத்துக்க மாட்டேங்குது.
அதான் இப்ப இந்த ஐடியா போடுறதா இந்த ஐடியா போடுறதா?
ஹலோ.
சரி சரி, நீ கேக்குறது புரியுது. அதான்
அம்மா சொல்லுங்கம்மா.
இந்த இருக்குல்ல.
இந்தா இ-
எடுக்க மாட்டேங்குது.
ஒரு ஜீரோ போட்டா
சரி ஓகே ஓகேம்மா, நான் முடிக்கிறேன்.
இருக்கிற நீங்க பிரச்சனை இல்ல, நீங்க நவுந்துக்கோங்க. இல்லாதவங்க கேட்டுக்கட்டும்.
அம்மா, இப்ப வந்து இப்ப வந்து அந்த பழைய நம்பரை எடுத்து பழைய நம்பரை எடுத்துக்க மாட்டேங்குது அப்படிதானம்மா? இந்த பழைய நம்பர் உள்ள எடுத்துக்க மாட்டேங்குது.
நம்ம கியூஎக்ஸ் போட்டோம்னா இந்த மாதிரி ஆப்ல காட்டிடுது.
சரி.
இந்த சீரியல் நம்பர் எந்த இடத்துல எப்ப போட்டாங்க காட்டிடுது.
சரி, ரைட். சரி, ரைட்டு.
ஹோலா காட்டிடுது.
கொஞ்சம் வாங்க, கொஞ்சம்.
பட் இந்த நம்பர் இல்லாதவங்களுக்கு போட முடியல.
இதை ஒண்ணு- ஒண்ணு- ஒண்ணு ஒண்ணு ஒண்ணே ஒண்ணே ஒண்ணு அப்டேட் பண்ணி காட்டுங்க.
அது கால் மணி நேரம் ஆகுது. ஒண்ணு அப்டேட் பண்ண கால் மணி நேரம் ஆகுது.
எடுத்து அப்டேட் பண்ணி பாக்குறேன். என்ன இஷ்யூஸ் பாக்குறேம்மா.
இவங்க இப்ப அவங்க எந்த நம்பரை போடுறோன்னு கேக்குறாங்க. அந்த விளக்கத்தை கொடுங்க அவங்களுக்கு.
இப்ப அவங்க அவங்க நம்பருக்கு அவங்க நம்பரே புது நம்பர் இருக்கிறனால புது நம்பரை எழுதிக்கணும். புது நம்பரை அப்டேட் பண்ணி எடுத்துக்குது. பழைய நம்பர் எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. புது நம்பர் கொடுத்து புது நம்பர் எழுதிருங்க.
புதுசா தானே அப்ளிகேஷன் அதான் கேக்குறேன் விளக்கம்.
எழுதுங்க.
நீங்க எழுதிட்டு ஓட்டு இல்லைன்னா என்ன செய்ய முடியும்?
பாட்டம் போட்டெல்லாம் போடவே இல்லையா? பரவாயில்லையா?
என்ன?
பாட்டம் போட்டெல்லாம் போடலையே.
யாராச்சும் ஒரு ஆள்
அதெல்லாம் தேவையில்ல.
நீங்க சொன்னீங்க ஒரு வார்த்தை, பாட்டம் போட்டு பேர்லாம் கேட்பாங்க.
நான் ஏதோ ஒரு ஒரு- ஒரே ஒரு உறவு.
தான் போட முடியும். ரெண்டாயிரத்தி ரெண்டுல உள்ள லிஸ்ட் சார்.
ஆ.
செக் பண்ணீங்க கரெக்டா?
உங்களோடது உங்களது இருந்தா பிரச்சனை இல்லைண்ணே.
என் பேர் இது, என்னுடைய இது.
உங்களோடது உங்களதே இருந்தா பிரச்சனை கிடையாது. நீங்க ஃபில்அப் பண்ணிருக்கீங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
இதை மட்டும் ஃபில்அப் பண்ணா போதும்ல?
சரி,
ஆ, இதை ஃபில்அப் பண்ண
இது ஃபில்அப்
அது என்னுடைய ஆதார் எண், என்னுடைய பேர்.
தேவையில்லை. ஒண்ணுதான், இவங்களோடது இருந்தா இவங்களே ஃபில்அப் பண்ணா போதுமானது. இவங்களோடது இவங்களே ஃபில்அப் பண்ணா போதுமானது.
ரெண்டாயிரத்தி ரெண்டுல உள்ளது.
ஆ, இதை மட்டும் ஃபில்அப் பண்ணா போதுமானது.
இதை புள்ள பண்ணுங்கிறேன்.
சப்போஸ் இங்க நீங்க ஓட்டு அளிக்கல அப்படி இல்லைன்னா தான் உங்க உ- உறவினருக்கே போகணும்.
சரி சரி. இப்ப இந்த இந்த போட்டோல உள்ள பேர் தானே இங்க வரணும்.
ஆமா, இவரோட இவரோட பேர் இதோ இருக்குல்ல, இதோ இருக்குல்ல அப்துல் காதர், அவரோட பேர் தான் இங்க வரணும்.
ஆமா ஆமா. ஆனா ரெண்டாயிரத்தி ரெண்டுல என் பேர் அப்துல் காதர் ஜெயிலானி நடிச்சிருக்காங்க.
அப்படியே அடிங்க.
அந்த லிஸ்ட்ல தானே உள்ளது இதுல வரணும், கொண்டு வரணுங்க.
ஆமா ஆமா ஆமா, ரெண்டாயிரத்தி ரெண்டு தான் ஃபில்அப் பண்ண சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டுல படி தான் இது கரண்ட்.
சரி, இது வந்து கரண்ட் இருபத்தஞ்சு உள்ள கரண்ட்.
இப்ப ஏற்கனவே ஏதோ ஃபிலிம் மிஸ்டேக் கரசம் பண்ணிருக்கீங்க. அப்ப பேர் வச்சு எதுக்கு கெஜெட்ல போட்டு பண்ணீங்களா என்ன பண்ணீங்க கரசம் பண்ணிருக்கீங்க. நீ ரெண்டாயிரத்தி ரெண்டு டீட்டெயிலே இங்க கொடுங்க.
சரி,
ரெண்டாயிரத்தி ரெண்டுல லிஸ்ட்ல இல்லைன்னா தான்
இது தேவையில்லையா சார்? இது இங்க அப்படி தேவையில்லையா? இந்த இந்த ஃபார்ம் இங்க எழுதவே கூடாது.
இங்க எழுதவே கூடாது. இங்க உள்ளவங்களுக்கு இங்க எழுதிட்டா இங்க எழுதக்கூடாது.
சரி, இப்ப ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு பிறகு உள்ளவங்க இப்ப இப்ப லேட்டஸ்ட் ஜென் இருக்காங்கல்ல, அந்த ஜென்னுக்கு இங்க வந்துருமோ?
ஆமா, இப்ப வந்து ஒரு ஒரு உதாரணம் சொல்ல பாருங்க.
இதுல வராது.
இந்த பாருங்க, நீங்க இங்க ஃபில்அப் பண்ணிட்டீங்கன்னா இப்போ உங்க பையன் இருக்காரு, அவர் ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஓட்டு போடல, பையனோட டீட்டெயில் வருதுல, உ- நீங்க இங்க ஃபில்அப் பண்றீங்க பாருங்க, இதே சேம் டீட்டெயிலை இங்க உங்க பையனுக்கு கொடுத்துறீங்க.
சரி, பையன் இருக்காரு. ஆமா, எண்பத்தி ஒன்பது பெருத்தவர்
நீங்க தான் அப்பா,
உங்களோட டீட்டெயிலை இங்க கொடுத்துருவீங்க, அவ்வளவுதான்,
இங்க கொடுத்துட்றேன்.
அப்பானு அப்பானுங்க வரல.
முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான்.
அப்பா டீடைல் இங்க வந்துருது. இது அவர் டீடைல், கரண்ட் டீடைல்.
ஆ ஆமா ஆமா.
ம் ஆமா, இது தேவையில்ல.
இது தேவையில்லை, இந்த தேவையில்லை. ஓகே, சரி, அப்பா நம்பர் சார்.
ரெண்டுல ஒண்ணு அப்பா கேக்குறாங்க, அப்பாவோட ஓட்டு நம்பர் கேக்குறாங்க. அப்பாவோட பேர் எழுதுங்க, ஓட்டு நம்பர் இல்லைன்னா பரவாயில்ல இருப்பேன்னு கேக்குறாங்க. இல்லைன்னா கொடுத்து ஓட்டு நம்பர் சரி ஓட்டலாம்.
இப்போ இதுவும் கண்டுபிடிக்க முடியல, இங்கேயும் கண்டுபிடிக்க முடியாத பட்சத்துக்கு என்ன செய்யறது?
இது எனக்கு கேட்கலாம் கேட்கலாம். ஆ
ஓட்
ஆன்லைன்ல போட்டே சர்ச் பண்ணும், வரல.
வரல.
இல்ல, எல்லா பக்கத்தும் வந்து பாத்தீங்கன்னா இது என்னன்னா எங்க பிஎல்ஓக்கு அடிஷனல் வேலை. இது.
ம்
இங்க ஃபில்லப் பண்ணாம பிஎல்ஓ வாங்கி இந்த ஃபார்மை கொடுக்கலன்னா இந்த பிஎல்ஓ இவங்கள்ட்ட வந்து ஃபார்ம் சிக்ஸ் வாங்கி இதுல கேட்டிருக்க பதிமூணு ஆவணங்களை ஏதாவது ஒரு ஆவணம் வாங்கி ஃபிட் பண்ணி ஓட்டை புதுசா உருவாக்கணும்.
ம் இப்போ இந்த ரெண்டுமே என்னன்னா சிட்டிசன்ஷிப்
பதிமூணு ஆவணங்களை கொடுக்கும் போது அவங்க இந்த இந்த சிட்டிசனுக்கு ஆயிடுது.
ஒரு ஆப்ஷன் இருக்கு,
குடுதுமே கேன்சல் ஆகாதுல, இங்கேயும் ஃபில் பண்ணல இங்கேயும் ஃபில் பண்ணல, குடுதுமே கேன்சல் ஆகாதுல.
கேன்சல் ஆகாது, கேன்சல் ஆகாது, ஆகாது, ஆகாத.
கேன்சல் ஆகாது சார். என்ன சொல்றாப்புலன்னா,
முடிஞ்ச வரைக்கும் இதை ஃபில்லப் பண்ணி வாங்குறதுக்கு தான் பிஎல்ஓ முயற்சி பண்ணுவாங்க.
பண்ணுவாங்க.
ஏன்னா அப்பதான் அவங்க
தெரியலங்கிறாங்களே சார். இப்ப என் வார்டுக்கு வந்த ரெண்டு பிஎல்ஓமே எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்றாங்க.
வேணாம். இன்னைக்கு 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 இன்னைக்கு
எங்களோட ஃபார்மை நாங்க குடுக்கறதும் வாங்குறது மட்டும்தான் எங்க வேலை, இது வந்து நான் ஃபில் பண்ண வந்த வேலை எங்களுக்கு கிடையாதுன்னு சொல்றாங்களே.
மேடம் அப்பா அவங்க அந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்காது.
அப்ப நீங்க வந்து அவங்கள ட்ரைன் பண்ணி அவங்க கூட படிச்சவங்கள ஒருத்தவங்கள
அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது, தெரிஞ்சிருக்காது.
நேத்துக்கு
வந்து நீங்க வந்து
எல்லாருக்கும்
நேத்துக்கு நேத்துக்கு ட்ரைனிங் நேற்றுக்கு நேத்துக்கு ட்ரைனிங் கொடுத்துருக்கோம்.
கூட அனுப்பணும் சார். அப்ப இது தெரியாம ஏற்கனவே ரெண்டு ஃபார்ம் ஃபில் பண்ணவங்களா என்ன செய்யறது?
நேத்துக்கு ட்ரைனிங் இல்ல மேடம், நேத்துக்கு ட்ரைனிங் கொடுத்துருக்கோம். இப்போ அவங்க ஆப்லயே பாதி பேரோட டீட்டெயில் வர்ற மாதிரியே பண்ணிட்டாங்க. முப்பத்தி நாலு வயசுக்கு மேல உள்ள டீட்டெயிலாம் அவங்கள்ட்ட வரும். நீங்க முப்பத்தி நாலு முப்பத்தி நாலு வயசு நாற்பது வயசுல வந்து
ஆர் வெல் ட்ரைன்டு, நீங்க வெல் ட்ரைன்டு, சில பேர் வெல் ட்ரைன்டு இல்லாம வர்றாங்க.
நம்ம
ஆமா
அவங்களுக்கு சில
ட்ரைன் இல்லாம தான்
சார்,
விஷயங்கள் தெரியல.
வராங்க, தெரியல
சார் ஒண்ணும் இல்ல, எல்லா பிஎல்ஓக்கும் இப்ப இது இது இந்த டைம் முதல் டைம் பண்றாங்க சார்.
ஒரு எக்ஸ்பிளனேஷன்.
எல்லா பிஎல்ஓவும் முதல் டைம் பண்றாங்க.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா
சரி சார், முதல் டைம் பண்றாங்க, ஓகே சார்.
நிறைய பேருக்கு நிறைய குழப்பங்கள் இருக்க தான் செய்யும். பிஎல்ஓ ரொம்ப தரவாயிட முடியாது.
இப்போ முதல் நாள் கொடுத்து சார் ஒரு நிமிஷம் இருங்க.
நாங்களும் சொல்லி கொடுக்குறோம். இப்ப பாருங்க, ஒரு சூப்பர்வைசர் வந்து அவருக்காக உட்கார்ந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு, தப்பு நடக்குதுன்னு சொல்லி கொடுக்குறாரு. இதே மாதிரி ஒவ்வொரு சூப்பர்வைசர் ஒரு பிஎல்ஓக்கு மேல சூப்பர்வைசர் போட்டிருக்காங்க.
இப்போ சார் இருங்க சார், என் வார்டுக்கு முதல் நாள் வந்தாங்க சார், ஒன்பதாம் தேதி வந்தாங்க சார். ஃபார்ம் ரெண்டு ஃபார்முமே அவங்க வந்து தப்பா கொடுத்து, நான் கேட்டதுக்கு வந்து எங்களுக்கு வந்து தெரியாது, ஃபில் பண்ண தெரியாது, குடுக்கறதும் வாங்குறது மட்டும் தான் என் வேலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்மை கொடுத்துட்டு வீட்டுல உள்ளவங்க வந்து ஃபில் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி வந்து அவங்களும் வந்து ஃபில் பண்ணி இப்ப ரெண்டு ஃபார்மும் தப்பா ஃபில் பண்ணவங்களுக்கு என்ன செய்யறது?
மேடம் தப்பா ஃபில் பண்ண விட பரவாயில்ல மேடம், இது கொஞ்சம் கரெக்ஷன் போட்டு கீழே திருத்தி ஃபில்
கரெக்ஷன் பண்ணலாம். அதனால ஒரு இதுவும் பாதிப்பும் கிடையாது.
ஒண்ணும் ஆகாது. நாங்க டீடைல் உள்ள கொடுக்கும்போது கரெக்டா தான் கொடுத்து ஏத்துவோம். தப்பா டீடைல் கொடுத்தா எடுத்துக்காது.
அடிச்சு எழுதுனா ஓகே.
ஓகே பரவாயில்ல. தப்பா அடிச்சு அடிச்சுனா தவறு நடந்துட்டு இருக்கும்போது அதை அடுத்து அடிச்சு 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 தப்பு கிடையாது, எழுதிக்கலாம்.
இது நான் இதை மட்டும் சொல்லுங்க.
உங்க ஓட்டு எக்காரத்தை ஒண்ணு நீங்காது. சப்போஸ் இப்ப நாங்க இன்னும் இதுல இன்னொரு ஆப்ஷன்ஸ் என்னன்னாக்கா, நீங்க எல்லாம் கண்டுபிடிச்சு முடிச்சுட்டு யாரோட இந்த ரிசல்ட்டே வரல, இந்த ஃபார்மே வரல எங்க கைக்கு அப்படிங்கிற பட்சத்துல அவங்கள தான் நாங்க ஆப்ஷன்ட், ஷிஃப்டடு, டெத்து வராத பட்சத்துல தான் வராதவங்க தான் நீக்கப்படக்கூடிய ஓட்டராக இருப்பாங்க.
இந்த ஃபார்ம் உங்களுக்கு கைக்கு வராத
அதுவும் அவங்க நீக்கக்கூடிய ஓட்டர் லிஸ்ட் லிஸ்ட்டை வந்து நாங்க ஆடியோ ஆஃபீஸ் லிஸ்ட்டை ஒட்டிடுவாங்க. இன்னும் நாருக்கு படிவங்களை பூர்த்தி படுத்து வரல அப்படின்னு ஒட்டிடுவாங்க. அந்த ஒரு மாச காலத்துக்குள்ள அடுத்த அடுத்த ஒரு மாசம்
ஒரு மாசத்துக்குள்ள சாத்தியமாயிருதா? நீங்க சொல்றதுதான் ஒரு மாசத்துக்குள்ள சாத்தியமான்னு கேக்குறேன்.
ஒரு நாளைக்கு ஐம்பது ஃபார்ம் வாங்கினாலே எனக்கு கண்டிப்பா வந்துடும். நாங்க பதினஞ்சாம் தேதிக்குள்ள ஐம்பது பர்சன்ட் ஃபார்ம் வாங்க சொல்லியிருக்காங்க, வாங்கிடுவோம் சார். எப்படி வாங்கிடுவோம்?
ஒரு சின்ன உதாரணம், இந்த இந்த அம்மாக்கு வந்து கணவர் பேர் தானே இங்க போடணும். இவங்க பேரை போட்டா கணவர் பேர் தானே இங்க வரணும்.
இந்த அம்மாக்கு ஆமா இந்த ரெண்டாயிரத்தி ரெண்டு பட்டியல்ல ரெண்டாயிரத்தி பட்டியல்ல அவங்க வந்து கணவர் பேர் கொடுத்துருக்காங்களா அப்பா பேர் கொடுத்துருக்காங்களா தெரியாது.
இந்த அம்மாக்கு இந்த அம்மா பேர் இது.
நீங்க எடுத்து பார்க்கும்போது அவங்க அப்பா பேரானு தெரியும்.
சரி.
இப்ப சப்போஸ் இங்க அங்க அப்பா பேர் இருந்ததுனாக்க அப்பா பேரை எழுதி தந்தைன்னு எழுதுங்க.
சரி சரி. இப்ப கணவர் பேர் உறவு முறையெல்லாம் போட்டுருவாங்க.
கணவர் பேர் தான் இருந்துச்சுன்னா கணவர் பேர் எழுதி ரெண்டாயிரத்தி ரெண்டுல என்ன இருக்கோ அதான். இது ரெண்டுமே ரெண்டாயிரத்தி ரெண்டு தான். ரெண்டாயிரத்தி ரெண்டுல இவரோட உறவினர் டீட்டெயில்.
ரெண்டாயிரத்தி ரெண்டு தான் இது கரண்ட்.
ஆமா, ஆமா.
அப்படிதான் கணக்கு.
இது பூர்வீகத்தெல்லாம் எழுத வேண்டிய நோக்கம் என்ன சார்?
ஆ?
இந்த பூர்வீகத்தெல்லாம் நோ- எழுத வேண்டிய
மேடம் ஒரே விஷயம் வந்து அவங்க வந்து நம்ம நம்ம இந்திய சிட்டிஸ் தான் இருக்காங்கன்னு பாக்குறாங்க. ஒரே விஷயம். அப்பா அம்மா தாத்தா எல்லாம் வா- வாழ்ந்தாங்கன்னா அவங்க இந்த உறவுக்காரங்க தான், இந்த ஊருக்காரங்க தான் இதை கன்ஃபார்ம் பண்றாங்க. வெளிநாட்டவர் யாரும் உள்ள வந்து இல்ல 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 இப்பயும்
வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு என்ன அதான் சார்
நம்ம தமிழ்நாட்டுல நூறு சதவீதம் பிரச்சனை நடக்காதுண்ணே, நல்லபடியாவே முடியும் அது.
நீங்களே டவுன்லோட் பண்ணி நீங்களே ஏத்திங்க, கம்ப்யூட்டர்ல ஏத்திங்க.
இது இது மட்டும் சொல்றேன். இவருக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டுல இல்ல, இவருக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டுல இல்ல.
இல்ல, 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 டவுன்லோட் பண்ணலாம்.
இதுல எப்படி ஃபுல்லா பண்ண ஒரு
இவர் ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஓட்டு இல்ல. இவர் ரெண்டாயிரத்தி அவர் பேர் இல்ல.
ரெண்டாயிரத்தி லிஸ்ட்ல அவர் பேர் இல்ல.
அவர் இல்லைன்னா அவர் உறவினர் பேர் யாரா பேரா இருக்கும்.
இங்க என்ன பொறுப்பு இருக்கும்?
உறவினர் பேர் அவங்க அப்பா.
இங்க அவர் அப்பா பேர் போடுறோம்.
ஆ, அப்பா உறவினர் உறவினர் பேர் வந்து அப்பா பேர் போடுவீங்க. உறவினர் அப்பா போடலாம், அம்மா போடலாம், தாத்தா போடலாம், பாட்டி போடலாம் சொல்லிட்டாங்க. இதை தாண்டி மாமா, அத்தை, அத்தை, பெரியப்பா, பெரியப்பா யார் பேர் போடுறது?
இங்க யார் பேர் போடுறது? தந்தை பேர் போட்டிருக்கு.
இல்ல, இல்ல, அதுக்காக இல்ல.
ஓ, ஒரு நிமிஷம் இரு. இங்க அவர் பேரை போடுறோம், தந்தை பேர் போடுறோம். சரி, அவருக்கு நம்பர் இருந்துச்சுன்னா போடுறோம்.
ஓட்டர் நம்பர்.
இங்க உறவினர் பேர் என்ன போட்டிருக்கு?
உறவினர்.
மறுபடியும் திருப்பி திருப்பி அவர் பேரை போடணும்.
இவங்க அப்பா பேர் போடும்போது அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டு பட்டியல் என்ன வரும்? ரெண்டாயிரத்தி ரெண்டுல போடும்போது அவங்க தாத்தா பேர் கொடுத்துருப்பாரு, இவங்க இவங்களோட அப்பா பேர் கொடுத்துருப்பாரு. இவரோட அப்பா முப்பாட்டானுங்கள்ல அந்த வாக்காளர் பட்டியல நீங்க எடுத்தீங்கனாலே இவரோட இவங்க அவங்க அவரோட அப்பா பேர் தான் இவர் கொடுத்துருப்பாரு.
சரி,
இவரோட அப்பா பேரு யாரு? இவரோட அப்பா இங்க இருக்காரு எழுதுறீங்க, இவரோட அப்பா பேர் தான் இங்க கொடுத்துருப்பாரு. அதுல என்ன பேர் இருக்கோ அப்படியே எடுத்து எழுதுங்க. அவருக்கு என்ன உறவு முறைங்கிறது அந்த ரெண்டாயிரத்தி பட்டியலே இருக்கும். தாயா, தந்தையா, தாப்பனா என்னங்கிறது எல்லாமே அதுலயே இருக்கும்.
அதான் அதான் இதுதான்
இப்ப புரியுது. இவரோட அப்பா இவரோட அப்பா பேரு அப்பா பேரு
இப்போ இங்க நீங்க உங்க பேர் எழுதிருந்தீங்கன்னா இங்க உங்க தந்தை பேரும் இங்க உங்க பாட்டனார் பேரும் அதுதான்.
ஆ ரைட்.
அதான் இதுதான்.
அவங்க பா- ஆனா ஓட்டு போட்டிருக்கணும் பாட்டனாரு இல்லைன்னா
யாராச்சும் யாராச்சும் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல போட்டுருங்க லிஸ்ட்ல அங்க இருக்கு இருக்கு லிஸ்ட்ல. அதான் அதான்.
இல்ல வேற என்ன எக்காரணம் ஒண்ணும் ஓட்டுல நீக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இது அதுக்கப்புறம் ஒரு எக்காரணம் ஒண்ணும் ஓட்டு நீக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது.
அதெல்லாம் நீங்க சொல்லுங்க சார், நீங்க சொல்லுங்க சார்.
இது எப்படியும் டேட்டாஸ் கொடுக்கணும். இந்த டேட்டாஸ் கொடுக்கறனால யாருக்கு சுமை அதிகம்னா எங்க பிஎல் எங்க பிஎல் எங்க பிஎல் கம்பல்சரி வாய்ப்பு
பயமே அதான். மேஜர் அதான்
அது இல்ல, உங்களுடைய இல்ல உங்களோட சந்தேகத்தை எல்லாத்தையும் கேட்கலாம். நீங்க எதை வேணா கேட்கலாம். அதுதான் வந்திருக்காங்க.
கண்டிப்பா.
நீங்க எதை வேணா கேளுங்க.
அது என்ன சொல்றது, அது முதல் பயமே அதான் உங்களுக்கு. ஓட்டுல எங்க நீக்கிடுவாங்க.
என்ன டவுட் வேணா கேளுங்க சார், பதில் சொல்லுவாங்க. அவங்க சொல்ல வேண்டிய கடமையில இருக்காங்க.
போட்டோ வந்து உங்களுக்கு மாத்தணும், இந்த போட்டோ ரொம்ப பழசா இருக்கு, என் உருவமே தெரியல அப்படின்னு அவசியம் கிடையாது.
ஆனா அந்த போட்டோ
நீங்க ஒட்டுனீங்கன்னா இந்த போட்டோவை ஸ்கேன் பண்ணி வரப்போற வாக்காளர் பட்டியல வரும் உங்களுக்கு.
தெளிவா இல்லைன்னா மட்டும் அந்த போட்டோ.
ஆமா,
பழைய போட்டோ இருக்கு, சின்ன பிள்ளை போட்டோ இருக்கு, ஒழுங்கா பேசி தெரியல அவங்களுக்கு.
மாத்தி வைக்கிறது போட்டோ ஓட்டலாம்.
ஆனா இதே இருந்தாலும் எக்ஸ்பிளைன் பண்ணிக்குவாங்க.
இதை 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 எப்படியும் ஃபுல்லா பண்ணி வாங்கிடுவாங்க.
ஆ, பண்ணிக்குவாங்க.
வாங்க முடியாத பட்சத்துல வந்துட்டாங்க ரெண்டுலயும் இல்லதான் பிஎல் போட்டு கொடுக்க போறாங்க. இல்லைங்கிற என்ன பண்ணாங்க, திரும்ப அவங்க பட்டியல போய் உங்க இந்த வாக்காளர் லிஸ்ட்டை வாங்கி கொடுத்து ஓட்ட சேர்த்தே ஆகணும்.
சப்போஸ் இப்ப கரண்ட் நான் சப்மிட் பண்ண வச்சுங்களேன், பிஎல்ஓ பிஎல் டூவா
B L O
ஒரு சின்ன மிஸ்டேக் கண்டுபிடிச்சாக்கா இதை உடனே திருத்தி கொடுங்கமான்னு கேட்டு அவங்க பண்ணுவாங்களா?
பண்ணுவாங்க பண்ணுவாங்க.
ஆப்ஷன் கொடுப்பாங்க.
அவங்களுக்கு செல்ல ஏத்தியே ஆகணும். அப்ப அவங்க கிட்ட திருத்தி வாங்குவாங்க.
திருத்தி வாங்குவாங்க. அந்த திருத்தி வாங்குறத வந்து அக்செப்டபிளா?
அக்செப்டபிள் Acceptable.
Acceptable. கேளுங்க பாய்.
அதெல்லாம்
அடுத்த இருந்தா ஓகேன்னு சொல்றாரு.
ஓகே. ஏன்னா எல்லாரும் நூறு சதவீதம் படிச்சவங்க கிடையாது.
நூறு பர்சன்ட் கரெக்டா
இது திருத்தி எழுதுறதுனால அப்படியே ஓட்டு தூக்கிடுவாங்க.
ஒரு
பேங்க்ல பேங்க்குக்கு போறீங்க, அங்க போய் ஒரு செக் குடுக்குறீங்க,
நிறைய பேர்.
அது வேற, இது வேற.
போறீங்கன்னா பேங்க் மேனேஜரே கூப்பிட்டு நான் தான் மேல கையெழுத்து போட்டு கொடுப்பேன்
அது வேற. இல்ல இல்ல, அது பண விஷயம் பாய்.
பேங்க்ல பேங்க்ல ஃப்ராட் நடக்குது, பண விஷயம், இது அவங்களோட உரிமைடா.
அது வேற. ஆ.
உரிமை உரிமை.
உங்களோட உரிமை நீங்க இருக்கிறீங்க எப்படி எடுக்க நீங்க வந்து நீங்க எழுது நீங்க நீங்க எழுதுறத காட்டி நீங்க எழுதுற காட்டிலையும் இந்த ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கே எழுதுனா கூட உள்ள வந்து எங்களுக்கு என்ன டீடைல் கரெக்டா இருக்கோ அதை பார்த்த மட்டும் இந்த சீரியல் நம்பர் இதையும் போட்டோம்னா என்ன கரெக்டா இருக்கோ அக்யூரேட்டா தெளிவா போய் விழுந்துரும்.
ஆ, அது correction பண்ணலாம். அதுதான் ஏத்தி விட்டுருவாங்க. அவன் நம்பர்
அந்த- அந்த- situationல வந்து
தப்பே வராது.
இருக்கு, இருக்கு, இருக்கு.
வந்துரும் வந்துரும்.
பெரும்பாலுமே வெஸ்ட் பெங்கால்காரங்க இங்க வந்து பண்றது பூரா தமிழாளர்கள்,
இல்ல இல்ல யாரும்
ஆமா,
தமிழ்நாட்டுக்காரங்க எல்லாமே இங்க உள்ளவங்க தான்.
ஆமா ஆமா, அதுல தப்பு நடக்காது. எந்த கிளாரிஃபிகேஷன் ஓகே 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 ஓகே.
ஓகேயா?
இவருக்கு வந்து அப்பா பேரு அப்பா கொடுத்தீங்கன்னா அப்பா பேர் எழுதணும். அம்மாவோட மக்கள்
ஒவ்வொரு ஆளும்
சொல்றாங்க. சாஃப்ட்வேர் வேலை செய்யறது என்னங்கிறத சால்வ் பண்ணிக்கணும். அது பண்ணிடுவாங்க.
செக் பண்ணி பார்த்து முடிவு பண்ணிக்கணும். தேவையில்லாம எல்லாரும் வாங்கிட்டு நீங்க எடுக்கிற மனதில் விஷயத்தை எடுத்து தான் சொல்றீங்க. அதான் ஒரு விஷயம் வந்திருக்கு. மொத்தமாக ஃபில்அப் பண்ணுறீங்க. டவுட் வந்தால் என்ன ஃபோன் பண்ணிக்கணுமா இல்லையா? நான் என்னன்னு கேட்டுக்கணும் இல்லையா? எலெக்ஷன் கேட்டது திரும்ப ஏன் எடுத்துக்கல? இல்லை உங்களோட ஆகணும்னு அவங்க என்ன இருப்பின்னு ஒரு வார்த்தை கேட்டாலே அந்த ஃபில்அப் பண்ண தேவையில்லை. இருந்தால் தான் ஃபில்அப் பண்ணணும். நிறைய பேர் ரெண்டாயிரத்துல ஓகே லெட்டர் இல்லையா, சும்மா ஐஃபோன் தான் இருக்கு. அப்போ என்ன பண்ணுவோம்? பிள்ளைய பண்ண.